பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக உமை Thank you Lord Lord for this new day Jesus Hallelujah we praise துதிக்கிறோம் நல்லவரப்பா நீர் உண்டாவதாக்லோயாண்டே ஆவி ஆத்மா சரீரத்தை படைக்கிறோம் ரத்தத்தால் எங்களை கழுவுமாப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தமாண்டவரே ஸ்தோதரமாப்பா உண்மை போற்றி பாடுவோ எங்கள் the sea அதிகாரம் ஆறும் ஏழுமான வசனங்கள் உபாகமம் ஆறு ஆறு ஏழு லெட்ஸ் டேன் அ பைபிள் டு டியூட்ரானமி சாப்டர் சிக்ஸ் வர்ஸ் சிக்ஸ் அண்ட் செவன் இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக்கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி and these words which I command thee this day shall be in thine heart and thou shalt teach them diligently unto thy children and shall talk of them when thou sittest in their house and when thou walkest by the way and when thou liest down and when thou risest up Amen கர்த்தருடைய வார்த்தையை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் கர்த்தருடைய வேதத்தை தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார் அநேக தேசங்களிலே விடுதலையாக வேதத்தை வாசிப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை மெனி முஸ்லீம் கண்ட்ரிஸ் தே டோன் அலௌ பீப்புள் டு ரீட் த பைபிள் ஆனால் நமக்கு வந்து கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார் கிருபை தந்திருக்கிறார் கொள்ளை நோய்க்கு விலக்கி நம்முடைய தேசத்தை காப்பாற்றி வருகிறார் காட் சேஸ் யூ ஃபியர் மீ அண்ட் ஹைட் YOUR COMMANDMENTS, ஹைட் மை COMMANDMENTS இன் YOUR ஹார்ட் என்னுடைய கட்டளைகளை உன்னோட இருதயத்தில் நீ காத்துக்கொள் என்று சொல்லி அன்றோர் சொல்லுகிறார் நம் நம்முடைய இருதயம் முதலாவது கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்பப்பட வேண்டும் சங்கீதக்காரன் சொல்லுகிறார் உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாத படிக்கு உங்களோட வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் அந்த மாதிரி நம்ம கர்த்தருடைய வார்த்தையினால நம்முடைய இதயம் நிரப்பப்பட வேண்டும் அப்படி நம்ம நிரம்பி இருந்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்மால் எளிதாக போதிக்க முடியும் ஏழாவது வசனம் நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி இஃப் அட் ஆல் யூ ஹாவ் டு டாக் சம்திங் இட் மஸ்ட் பி ஃப்ரம் த வேர்ட் ஆஃப் காட் கர்த்தருடைய வார்த்தை அவ்வளோ இருக்கு அதை வந்து என்ன பண்ணு உன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை வந்து நீ சொல் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் ரீசென்ட்லி ஐ ஹேர்ட் ஆஃப் அ ஸ்டூடெண்ட் ஒரு சின்ன ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் அந்த மகள் வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த மகள் அவங்களுடைய பெற்றோர் அவளுக்கு வசனத்தை சொல்லி அவளை சிறு வயதிலிருந்தே கத்தொருக்கு பயப்படுகிற பயத்திலே அவள் வளர்க்கப்பட்டாள் என்று சொல்லி சொல்லப்பட்டது ஷி டை பிகாஸ் ஆஃப் சம் இல்னஸ் இந்த கால நாட்கள் அந்த டெங்கு ஃபீவர் இந்த ஃபீவர்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு ஒரு ஜுரத்தில் செவன்த் ஸ்டாண்டர்டில் ஷீ டைடு பிஃபோர் ஷீ டைடு அந்த சில அந்த சில மாதங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷீ ஹட் பீன் டெல்லிங் த பீப்புள் அபவுட் சீசஸ் அவளுடைய கிளாஸ்மேட்ஸ்க்கு இயேசுவை குறித்து அவள் சொன்னாள் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அந்த மகள் வந்து மறிக்கிறதுக்கு முன்பாக தன்னால் இயன்றதை தேவனுடைய ராஜ்யத்திற்காக செய்து இப்பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே அந்த மகள் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார் நமக்கு வந்து ஆண்டவர் வந்து இத்தனை வருஷங்கள் ஆயுசின் வருஷங்களை கூட்டி தந்திருக்கிறார் வாட் ஆர் வி டூயிங் ஃபார் த கிங்டம் ஆஃப் காட் முதலாவது நம்முடைய இதயத்தில் கர்த்தருடைய வார்த்தை பதித்திருக்கப்பட வேண்டும் தென் வி ஹாவ் டு டெல் இட்டு டு அவர் சில்ட்ரன் அண்ட் ஆல்சோ வி ஹாவ் டு ரீச் அவுட் டு த சோர்ஸ் மற்ற இன்னும் இயேசுவை அறியாத ஆத்மாக்களுக்கு நாம் இயேசுவை பற்றி சொல்லும்பொழுது அவர்களும் கத்தருடைய வார்த்தையினாலே நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் ரே ஸ்தோத்ரம் அப்பாவை துதிக்கிறோம் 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 இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்ற வார்த்தையின் படிக்கிறதாவே நீ சொல்லியிருக்கிறீர் உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் வைத்து வைக்க வேண்டும் எங்களுடைய இருதயம் உம்முடைய வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது என்று சொல்லி எங்களுக்கு முதல்ல அண்ட ஒரே நாங்கள் வி மஸ்ட் பி ஃபில்ட் வித் வேர்ட் ஆஃப் காட் தென் ஒன்லி வி கேன் ஸ்பீக் டூட் லாட் அண்ட ஒரே ஸ்தோத்திரம் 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 எத்தனையோ சிறு பிள்ளைகள்லாம் ஆண்ட ஒரே அந்த அப்பா உமக்குள்ளாக அந்த அப்பா அவங்களுடைய ஓட்டத்தை மிடித்து அண்ட ஒரே பரநூறு ராஜ்யத்துக்கு வந்திருக்கிறாங்க அண்டவரே ஆனால் எங்களுக்கு இன்னும் நீங்கள் ஜீவனை கொடுத்துருக்கிறீர்கள் அன்றவரே உங்களுடைய சுத்தத்தை செய்கிறவர்களாக அன்றவரே நாங்கள் வாழ எங்களுக்கு வைத்த தாரோம் இயேசுவின் பிதாவே ஆமேன் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சுத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே கால் பிளஸ் யூ